வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீனிவாசன். எங்கிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம Sri Kumaran Textiles and Readymades துணி கடையிலிருந்து. இந்த கடை எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Puliyankannu கிராமத்துக்கு அருகில் உள்ள Thiruvalluvar Nagar ஊர்ல இருக்க உப்புக்கார தெருவில் தான் இந்த கடை அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கடையில சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்களை அனைத்து வகையான ஆடைகளும் இங்கு விற்பனை செய்யப்படுகின்றன. ஸோ இங்கு வாங்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இது முழுவதுமாக தெரியும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கடை பற்றிய அனைத்து விவரங்களும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா நம்ம கடையினுடைய முழு விலாசம் இருக்கும், ஃபோன் நம்பர் இருக்கும். அது மட்டும் இல்ல, நம்முடைய யூடியூப் சேனலான Sri Kumaran Textiles and Readymades துணிக்கடையினுடைய இந்த யூடியூப் சேனலுடைய லிங்க்ஸும் அதில் கொடுத்துருப்போம். ஸோ அந்த லிங்க்ஸை நீங்க பயன்படுத்தி நம்ம யூடியூப் சேனலுக்குள்ள வரலாம். நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கிற வீடியோ அத்தனையும் நீங்க பார்வையிட முடியும். அது மட்டும் இல்ல, நம்முடைய Sri Kumaran Textiles and Readymades துணிக்கடையோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிங்க. காரணம், எங்களுடைய வீடியோக்கள் ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு வாரம் வந்துகிட்டு இருக்கும். அனைத்துமே முக்கியமான வீடியோ தான் இருக்கும். ஸோ நீங்க தொடர்ந்து பாருங்க, நிச்சயமா அது உங்களுக்கு தெரிய வரும். எந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் பார்க்க போறோம்னா silk sarees, soft silk sarees, அப்புறம் கல்யாணத்துக்கு கட்டிட்டு போகக்கூடிய wedding sarees. ஸோ இந்த மாதிரியான சாரீஸ் தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க தொடர்ந்து வீடியோவை பாருங்க. நம்முடைய ஆடைகள் பற்றிய முழு விவரத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். சாம்பிள் பர்பஸ்க்காக உங்களுக்கு காட்டுறோம். இது மட்டும் தான் நினைச்சுக்காதீங்க, நம்ம கிட்ட ஆடைகள் நிறையவே இருக்கு. அதை நீங்க நேர்ல வந்தும் பார்க்கலாம். இல்லை நாங்கள் காட்டக்கூடிய ஆடைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க ஆன்லைன்லேயே நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாருங்க, நாம வந்து இன்னைக்கு soft silk saree உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போறது வந்து soft silk saree மயில் டிசைன் போட்டது. இதை பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா saree முழுக்க இங்க பாருங்க மயில் டிசைன் என்ன அருமையா கொடுத்துருக்காங்க பாருங்க. துணி வந்து அவ்வளோ சாஃப்டா இருக்கும். ஸோ மயில் டிசைனு. இது பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பார்டரா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுதா நல்லா? இது வந்து மயில் டிசைன். அதே மாதிரி கீழே வந்து பெரிய பார்டர்ஸ், மேலேயும் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாவே saree முழுக்க இதுதான் உங்களுக்கு டிசைன். அதே மாதிரி இதுல வந்து சுங்கு வச்ச saree இது. இங்க பாருங்க. ஸோ பார்டர்ஸ்லாம் என்ன அருமையா கொடுத்துருக்காங்க. மயில் டிசைன் நல்லா இருக்கு, ரொம்ப அற்புதமா கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைனும் பார்த்தலாம். அதை பாருங்க, இது வந்து பல்லோட டிசைன். இங்க பாருங்க என்ன அருமையா இருக்கு பாருங்க. ஸோ ஃபுல் ஒர்க், அதாவது பல்லு டிசைனும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் ஒர்க். ஸோ இந்த மாதிரி நம்ம கடையில இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்கு. நல்ல மயில் டிசைன் கொடுத்து நல்லா அற்புதமா பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம கிட்ட இருக்கிற கலர்ஸ் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம கிட்ட சாம்பிள் பர்பஸ் தான் உங்ககிட்ட காட்டுறேன். இதெல்லாம் விலை ரொம்ப கம்மிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில போனீங்கன்னா 1500 ரூபாய்க்கு மேலே கம்பல்சரி விற்கும். ஆனால் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி உண்மையிலேயே. இங்க பாருங்க, அதில் இருக்கிற கலர்ஸ் பாருங்க.
இதெல்லாம் வந்து நீங்க வெட்டிங்கே கட்டிட்டு போகலாம், கல்யாணத்துக்கே கட்டிட்டு போகலாம். அதனுடைய மாடல் பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்ம கிட்ட வந்து பட்டு சாரீஸ், soft silk sarees இருக்கு. இதெல்லாம் வெட்டிங்க்கு அழகா இருக்கலாம். ரொம்ப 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 ரிச்சா இருக்கும். உண்மையிலேயே மயில் டிசைன் அவ்வளவு சூப்பரா இருக்கு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அற்புதமான சாரீ. ஸோ இந்த மாதிரி சாரீ எல்லாம் நம்ம கடையில இருக்கு, வந்து வாங்கிக்கங்க. இது வந்து உண்மையிலேயே சொல்றேன், நம்ம கடையில ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் கிடைக்குது. இதெல்லாம் வெளியில நீங்க வாங்கினா 1500 ரூபாய் குறைவு இல்லாம கண்டிப்பா ஆகும். பட் ஆனால் நம்ம கிட்ட அப்படி கிடையாது. இது வந்து சோனம் சில்க்ஸ் அப்படின்ற ஒரு பட்டு சாரீ, அதாவது soft silk saree, ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். வந்து உபயோகப்படுத்திங்க. நான் உங்களுக்கு அடுத்த சாரியை காட்டுறேன் பாருங்க. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது நைனா பட்டு சாரீ. இது வந்து விசிறி மடிப்பு சாரின்னுவாங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா பார்டர்ஸ் ரெண்டு பக்கமும் நல்லா கிராண்டா கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலேயே கட்டும்போது நல்ல ஒரு ரிச் லுக்கா இருக்கும். இதுல பாருங்க, டிசைன் வந்து என்ன அழகா, இந்த பூவும் செடி என்ன அழகா போட்ட மாதிரி அழகா ரொம்ப பார்க்கறதுக்கு அவ்வளவு அற்புதமா இருக்கு. அதனுடைய போட்டோஸும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து விசிறி மடிப்பு சாரீ. ஸோ இதனுடைய கலர்ஸ் நம்ம கிட்ட இருக்கிறது என்னன்றதை காட்டுறேன். இப்ப பாருங்க, இது வந்து கலர்ஸ் ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும், சாஃப்டா இருக்கும் அந்த சாரீ. ஸோ இந்த மாதிரி soft silk சாரியும் நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து விசிறி மடிப்பு சாரீ. ஸோ பிளவுஸ் எல்லாமே அற்புதமா இருக்கும், எல்லாமே அழகா இருக்கும். நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் குறைந்தபட்சம் நீங்க வெளியே வாங்கினீங்கன்னா கண்டிப்பா 1500 ரூபாய் குறைவு இல்லாம நீங்க கம்பல்சரி கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். ஆனா நம்ம கடையில அவ்வளவு கிடையாது. இந்த சாரீ எல்லாம் ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்க தாராளமா வந்து வாங்கிக்கலாம். இதனுடைய விலை வந்து நான் உங்களுக்கு காட்டக்கூடிய இந்த வீடியோல சைட்ல உங்களுக்கு போடுறேன், நீங்க பார்த்து செக் பண்ணீங்க. ஸோ நம்ம சாரீலாம் நம்மகிட்ட ரொம்ப கம்மியான ரேட்லயே இருக்கு, வந்து யூஸ் பண்ணீங்க. அடுத்த silk saree நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த soft silk saree பார்த்தீங்கன்னா இதுவும் விசிறி மடிப்பு தான். இது வந்து மானியா பட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாமே ஜரி ஒர்க்கு தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல பல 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 நல்ல ஒரு ரிச் லுக்கில் இருக்கும். பார்டரும் அவ்வளோ அருமையான டிசைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சாரீ மட்டுமே நீங்க வெளியில வாங்குறது எப்படி இருந்தாலும் ஒரு 2200 ரூபாய் கிட்ட ஆகும். புரியுதுங்களா? ஸோ இந்த சாரீ மட்டுமே 2200 ரூபாய் கிட்ட ஆகுதுன்னு சொன்னா நம்ம இடத்துல அவ்வளோ கிடையாது. இது கம்பல்சரி நம்ம இடத்துல ரொம்ப விலை கம்மி தான். நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து பேரம் பேசி விலை கம்மியாக பண்ணி நம்ம கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கொண்டு வரோம். இதுல ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிளவுஸ்ல வந்து நம்ம வந்து ஜக்கார்டு பிளவுஸ்ல வந்து ஆரி ஒர்க் பண்ணணும்னு சொன்னா அதுக்கு என்ன செலவாகுமோ இங்க பாருங்க, என்ன அருமையா ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு ஆரி ஒர்க் பண்றதுக்கே உங்களுக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கம்பல்சரி ஆகும். ஆனா இங்க வந்து என்ன நடக்குதுன்னா, இந்த ஆரி ஒர்க் பிளவுஸும் உங்களுக்கு ஃப்ரீயாவே இந்த சாரீ கூட வருது. ஸோ ஆரி ஒர்க் பண்ற காஸ்ட்டுக்கு உங்களுக்கு ஒரு fancy saree, soft silk saree உங்களுக்கு கையில வந்துருது. அதனால தான் சொல்றேன், இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஆஃபர் இது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. இது என்கிட்ட இருக்கிற வரைக்கும் கம்பல்சரி நான் கொடுத்துருவேன். இப்போ சாம்பிளுக்காக உங்களுக்கு ஒரு 3 சாரீ காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த சாரீ இது ஒண்ணு. அடுத்தது பாருங்க, இதுல வர டிசைன்ஸ் இங்க பாருங்க, இது ஒரு சாரீ.
இதுல அதே மாதிரி உங்களுக்கு பிளவுஸு, அதனுடைய மாடல் உங்களுக்கு இது பாருங்க, நல்லா கிரீன் கலர்ல நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க. ஸோ அதுக்குண்டான பிளவுஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம கிட்ட வந்து பிளவுஸோட சாரியும் நம்ம கிட்ட வந்து இருக்கு. இந்த பிளவுஸ் எல்லாமே ஆரி ஒர்க் பிளவுஸ் தான். ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். ஆனா நம்ம இடத்துல பாத்தீங்கன்னா விலை ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ நீங்க 2250 ரூபா இந்த சாரி ஆகுது வெளியே வாங்குறதுக்குன்னா, நம்ம இடத்துல உண்மையிலேயே சொல்றேன், அதுல இருந்து எப்படி இருந்தாலும் ஒரு 1000 ருபீஸ் கம்மியாவே இருக்கும்னு வச்சுங்களேன். நம்ம வந்து ஹாட் கேஷ் கொடுத்து நம்ம வாங்குறதுனால நமக்கு வந்து கம்மியான ரேட்ல எந்த அளவுக்கு நம்ம பேசி வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கியிருக்கோம். இதெல்லாம் பார்த்துக்குங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க ஆர்டர் பண்ணுங்க, இல்லை நேரில் வந்து வாங்கிக்கோங்க. நம்ம இடத்துல ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு, தாராளமாக அதை வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம அடுத்த சேலையை பத்தி பார்க்கலாம் வாங்க. இப்போ நாம பார்க்கறது பார்த்தீங்கன்னா இது வந்து வெட்டிங் சாரினே சொல்லலாம். குறைந்தபட்சம் இதெல்லாம் வந்து காஞ்சிபுரம் இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, இளம்பிள்ளை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சேரீ பார்த்தீங்கன்னா 3500 ரூபாய் 4000 ரூபாய் குறைவு இல்லாமல் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட சேரீ கூட நம்ம கிட்ட இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கல்யாணத்துக்கே கட்டிட்டு போகலாம். அவ்வளோ அழகா நல்ல ஒரு டிசைன்ல இந்த பாருங்க, என்ன அருமையா இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து கல்யாணத்துக்கே கட்டிட்டு போற அளவுக்கு நல்ல ஒரு வெட்டிங் சாரீங்க இதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 3100 ரூபாய் 4000 ரூபாய் கம்பல்சரி இருக்கும். அதெல்லாம் நீங்க இளம்பிள்ளையில போனாலும் சரி, காஞ்சிபுரத்துக்கு போனாலும் சரி, இந்த மாதிரி சேரீ எல்லாமே நம்ம கிட்ட வந்து ரொம்ப கம்மியான ரேட்லயே இருக்கு. நீங்க வெளியில வாங்குறதை விட இங்க 500 ரூபாய்க்கு மேல குறைவா தான் இருக்கும். அதனால தான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி சேரீலாம் கூட வந்து நீங்க நம்ம இடத்துல வாங்கலாம். இந்த பாருங்க, அதனுடைய மாடல்ஸ் வந்து சிலது உங்களுக்கு காட்டுறேன் சாம்பிள்ஸுக்காக. இங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் கூட நம்ம கிட்ட இருக்கு சாரீஸ். ஸோ வந்து நீங்க யூஸ் பண்ணீங்க. இந்த வாட்டி உங்களுக்கு silk saree, soft silk saree, இந்த wedding saree இதெல்லாம் காட்டணுன்றதுக்காக தான் நம்ம எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். பார்டர்ஸ் ரெண்டு பக்கமும் அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். கோல்டு ஜரி கொடுத்து அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. வந்து யூஸ் பண்ணீங்க. இதெல்லாம் சொல்றதை விட நீங்க கையில எடுத்து ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதனுடைய விலை வந்து நீங்க அடுத்த இடத்துல கேட்கும்போது தான் நம்ம இடத்துல நீங்க பார்த்த டிசைனும் அடுத்த இடத்துல பார்க்குற டிசைனுக்கும் உள்ள ரேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அதிகமா இருக்கு மற்ற இடத்துல. ஆனால் நேர்ல வந்து யூஸ் பண்ணீங்க. ஸோ இதெல்லாம் நீங்க உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தயவுசெய்து இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஏதாவது கேள்வி இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஆன்லைன்ல கூட வாங்கிக்கலாம் இந்த சாரீங்களை. ஓகேங்களா? அடுத்த சாரியை பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்க, இப்போ நம்ம பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தாரணா சில்க்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இது காப்பர் டிசைன்ஸ் கொடுத்து அழகா பண்ணியிருக்காங்க. இதை பாருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு பாருங்க. இது கூட பாருங்க, பல்லு பாருங்க, என்ன அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல்லா ஜரி ஒர்க்கு, சும்மா பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா ரிச் லுக்கா இருக்கு. ஸோ இந்த மாதிரி சேரீ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கிற சேரீ. அதாவது silk saree நம்ம 10 சேரீ எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சேரீ நீங்க 20 சேரீ எடுத்துட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு வந்து விலையும் கம்மியா இருக்கு. அதனுடைய அந்த டெக்கரேஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா பண்ணியிருக்காங்க. உண்மையிலே ரெண்டு பக்கமும் பார்டர் கொடுத்து நல்லா அருமையா பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் உண்மையிலே பார்க்கறதை விட நீங்க உடுத்தும் போது தான் தெரியும் அதனுடைய ரிச் லுக். இதை பாருங்க, அடுத்தது பாருங்க, அதுலயும் உங்களுக்கு ஒரு டிசைன் காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி சாரீஸ்லாம் கூட நம்ம கிட்ட இருக்கு. இதெல்லாம் குறைந்தபட்சம் ஒரு 1500 ரூபா ஆகும் வெளியில நீங்க வாங்கணும்னா. நம்ம இடத்துல அப்படி கிடையாது. குறைந்தபட்சம் பார்த்தா ஒரு 800 ரூபாய், 825 ரூபாயில இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ அதனால தான் சொல்றேன், இதெல்லாம் வந்து நீங்க தாராளமா யூஸ் பண்ணீங்க. இந்த மாதிரி சாரீஸ்லாம் நம்ம கிட்ட இருக்கு. ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். இந்த வீடியோவை பாருங்க, கண்டினியூஸா நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்க. நீங்க கண்டினியூஸா வாட்ச் பண்ணனா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் தான் நம்ம வீடியோ தொடர்ச்சியா உங்களுக்கு வரும். ஸோ நிச்சயமா சொல்றேன், நீங்க நல்லா வாட்ச் பண்ணுங்க நம்ம வீடியோவை. நல்ல நல்ல ஆடைகள் விலை கம்மியா உங்களுக்கு உங்க கைபேசிலேயே வந்து நிற்கும். ஸோ அதனால நீங்க தாராளமா நீங்க ஆன்லைன்ல கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட விலை ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நீங்க பாருங்க. இது பிடிச்சிருந்தா எங்களுக்கு என்ன பண்ணுங்க, ஆர்டர் வந்து நீங்க ஆன்லைன்லயே கூட நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்ல நேர்ல வர்றதுனால வரலாம். ஓகேங்களா? அடுத்த ஆடையை பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து copper saree. ஆனால் பார்த்தீங்கன்னா இது அப்படியே silk saree மாதிரியே இருக்கும் சூப்பரா. இது வந்து விலை கொஞ்சம் கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. ரொம்ப பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ரிச் லுக்கு கொடுக்குங்க. பாருங்க என்ன மாதிரி இருக்கு பாருங்க, செம சூப்பரா இருக்கும். இது வந்து copper saree. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது soft silk சாரின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். சில்க் சாரிக்கே போட்டி கொடுக்கும் அந்த அளவுக்கு அற்புதமான saree. விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், அதிகமெல்லாம் கிடையாது. இதெல்லாம் 1600 ரூபாய் வெளியே கொடுக்குறாங்க. நம்ம இடத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், ரொம்ப ரொம்ப கம்மி. மிஞ்சி போனா ஒரு 670 ரூபாய்க்கே நீங்க வாங்கிக்கலாம். ஸோ அதனால தான் சொல்றேன், இந்த மாதிரி சாரீஸ்லாம் கூட நம்ம கிட்ட இருக்கு. இதை பாருங்க, அதனுடைய டிசைன்ஸ் ஒன்று காட்டுறேன் உங்களுக்கு சாம்பிள்ஸ். ஸோ இதை பாருங்க, பல்லு பாருங்க ஏன்னா சூப்பரா இருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ்லாம் நம்ம கிட்ட இருக்கு, வந்து யூஸ் பண்ணீங்க. உண்மையிலே சொல்றேன், நம்முடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்க. அதே சமயம் அடுத்தவங்க பார்க்கணுன்றதுக்காக ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது இருந்தா உங்களுக்கு சொல்லக்கூடியது ஏதாவது இருந்தா எங்களுக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. உண்மையிலேயே சொல்றேன், இதையெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல தான் இருக்கு. இதனுடைய விலையை நான் உங்களுக்கு சைட்ல போடுறேன், யூஸ் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். இப்போ நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தீங்கன்னா soft silk saree எல்லாம் பார்த்துருந்தோம். ஸோ இதுதான் நம்ம கடையில இருக்குதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இன்னும் இருக்குது. அது விலை இன்னும் கம்மியாகவும் இருக்கு. நான் உங்களுக்கு என்னன்னா வீடியோ ரொம்ப லென்த்தா போறதுனால வேணான்றதுக்காக தான் நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். இதை பாருங்க, இப்படிப்பட்ட சாரீஸ்லாம் கூட நம்ம கிட்ட இருக்கு. இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா வெட்டிங் சாரீ ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். ப்ரைஸ் பாருங்க, 1275 ரூபாய். அதில் 10% அப்படின்னா 125 ரூபாய், 130 ரூபாய் கம்மியாயிடும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1100 ரூபாய், 1130 ரூபாய் அவ்வளோதான் வரும் உங்களுக்கு. ஆனால் இந்த சேரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில 2500 ரூபாய்க்கு தாராளமாக கிடைக்கும். ஆனால் நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா 50% உங்களுக்கு ஆஃபர்லேயே நான் கொடுக்குறேன். அதனால தான் சொல்ல வரேன், நம்ம கடையில விலை எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல இருக்குங்க. நீங்க தாராளமா வந்து யூஸ் பண்ணீங்க. நம்ம காட்டின சேரீலே உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தாலும் சரி, நீங்க அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வேணும்னா எங்களுக்கு அனுப்புங்க. ஆன்லைன்ல நீங்க பை பண்ணிக்கலாம். நான் இப்போ சொல்ல வர்றது என்னன்னா, நம்ம கடையில தொடர்ச்சியா உங்களுக்கு வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்க தொடர்ந்து வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுக்காகனா சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஓகேங்களா? ஸோ இன்னொரு வீடியோல நான் நிச்சயமா உங்களை பார்க்குறேன். அடுத்த வீடியோல நான் உங்களை பார்க்குறேன். இன்னும் புது புது ஆடைகளோட நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இன்னும் விலை குறைவானதா வீட்டுல நம்ம கட்டக்கூடிய ரெகுலர் சேரீலாம் கூட நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அதையே நம்ம பார்க்கலாம். ஆண்கள் உடுத்தக்கூடிய ஆடைகள்லாம் இருக்கு. நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வாங்க அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.